யாழ்ப்பாணம் மூளாய்மாவடி வீதி பகுதியில் இரு குழுக்களுக்கிடையில் நேற்று ஏற்பட்ட மோதல் காரணமாக கடும் பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் சனிக்கிழமை மூளாய் பகுதியில் இரு தனிநபர்களுக்கிடையில் ஏற்பட்ட தர்க்கம் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையம் வரை சென்று தீர்த்து வைக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த பிரச்சினை நேற்று ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் தலை தூக்கிய நிலையில் இரு குழுக்களின் பிரச்சனையாக உருவெடுத்து இரு குழுவினர் கடும் மோதலில் ஈடுபட்டனர். குறித்த சம்பவத்தால் இந்த பகுதி வீதியால் சென்றவர்கள் மீதும் நேற்று கல்வீச்சு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. சம்பவத்தில் மோட்டார் சைக்கிள் ஒன்று முற்றாக தீயிட்டு எரிக்கப்பட்டுள்ளதுடன் மற்றொரு மோட்டார் சைக்கிள் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் பொதுமக்கள் வட்டுக்கோட்டை போலீசாருக்கு வழங்கிய தகவலுக்கு அமைய விரைந்து சென்ற போலீசார் மோதல் நிலையை கட்டுப்படுத்த முயன்ற போது ஒரு குழுவினர் போலீசார் மீது கல்லெறிந்து தாக்குதல் நடத்தியுள்ளனர். அவர்களை கட்டுப்படுத்த போலீசார் நேற்று மாலை வானத்தை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடாத்தி நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்ததுடன் சம்பவத்துடன் தொடர்புடைய இரு இளைஞர்களை கைது செய்துள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனையவர்கள் தலைமறைவாகியுள்ள நிலையில் போலீசார் அவர்களை கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதுடன் தீவிர விசாரணைகளையும் முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை தொடர்ந்தும் பதற்றம் நிலவுவதால் அங்கு போலீசார் விசேட அதிரடி படையினருடன் இராணுவத்தினரும் குவிக்கப்பட்டுள்ளனர்.